அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். இன்று கண்சுவைக்க கார்டனில் நேற்று நடந்த ஒரு அருமையான, அழகான, நேர்த்தியான ஒரு நிகழ்வைத்தான் கண்டுகளிக்கப் போகிறோம். விதை பகிர்வு என்ற பெயரில் வியாபார நோக்கத்தோடு செய்கின்ற இந்த காலகட்டத்தில் இயற்கையை நேசிக்கின்ற ஒரு அமைப்பு Smart Urban Farmers. அதன் admin doctor agri Shanthi madam அவர்கள் அவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பத்தாண்டுகளாக விதைப்பகிர்வையும் நன்றாக செயல்படுகின்ற மாடித்தோட்ட நண்பர்களுக்கு விருதுகளையும் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஒரு மாத காலமாக திட்டமிட்டு எவர் எவருக்கு என்னென்ன தேவையோ அதை கேட்டறிந்து ஒரு ஐம்பது நபர்களுக்கு தனித்தனியாக பைகளை இட்டு அந்த பைகளிலே அவரவர்கள் கேட்ட விதைகளை சுற்றியுள்ள அத்தனை உறவுகளும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் தங்களால் முடிந்த அத்துணை விதைகளையும் செடிகளினுடைய துண்டுகளையும் அழகாக அவரவர் பைகளே அடுக்கி வைத்தார்கள். அந்த நிகழ்வோடு அட்மின் மேடம் அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வரவேற்று அவர்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை வழங்கி வந்தவுடனேயே கையில் ஒரு குடிப்பதற்கு ஒரு தண்ணீர் பாட்டிலையும் கொடுத்தார்கள். அவரவர்களும் அந்த பைகளிலே விதைகளையும் செடிகளையும் அவரவர்கள் மனம் நிறையும் வகையில் அந்த பைகளை நிறைத்து கொண்டிருந்தார்கள். பிறகு இந்த கூட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பதை அறிமுகப்படுத்தி இந்த கூட்டம் இனிதே தொடங்கியது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கப்பட்ட அந்த கூட்டத்தில் ஒரு நிமிடம் உலக அமைதிக்காக மௌனம் கடைபிடிக்கப்பட்டது. மீண்டும் கூட்டம் இனிதே துவங்கியது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக மன்னை புலவர் நல்லாசிரியர் திருமதி கனகரத்னம் அவர்களையும் டிப்டி டைரக்டர் ஆஃப் அக்ரி டிபார்ட்மெண்ட்டைச் சேர்ந்த பாண்டியன் என்பவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாடித்தோட்டத்தின் மறுமலர்ச்சியை பற்றியும் மன மகிழ்ச்சியை தருகின்ற நிகழ்வாக மாடித்தோட்டம் அமைத்து வருவதை பற்றியும் விளக்கமாக எடுத்து கூறினார்கள். ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்தார்கள். அனைவருக்குமே மனமகிழ்ச்சியை தருகின்ற அந்த மாடித்தோட்டத்தின் வீடியோக்களை போட்டிக்காக தேர்வு செய்து அது போட்டியில் இடம்பெற்ற அத்தனை வீடியோக்களையும் ஆய்ந்து அவர்களுக்கு நம்மாழ்வார் விருது வழங்கப்பட்டது.
அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. நமது கண்சுவைக்க கார்டன் விருந்தை பாராட்டி அந்த வீடியோக்களை மிகவும் மனமகிழ்ச்சியோடு ரசித்து சிறப்பு பரிசாக நமக்கு விருதுகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. சோலைவனம் என்ற குழுவிலிருந்தும் அட்மின் சாந்தி சேகர் அவர்களும் திருமுடி அண்ணா அவர்களும் நம்முடைய கண்சுவைக்க கார்டன் விருந்தை ரசித்து சிறப்பு செய்து பாராட்டி விருதுகளும் பொன்னாடையும் அணிவித்து மகிழ்வித்தார்கள். அவர்கள் இருவருக்கும் நம் கண்சுவைக்க கார்டன் விருந்தின் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டு களியுங்கள். இதில் முக்கியமாக ஒரு மல்லிகா என்கின்ற ஒரு உறுப்பினர் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் வந்து அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவரவர்கள் விரும்புகின்ற செடிகளை பரிசாக அளிப்பது மெத்த மகிழ்ச்சி தருகிற தருவதாக கூறி ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கையாலேயே செடிகள் வழங்கப்பட்டன. Smart Urban Farmers நடத்திய போட்டிகளில் எழுபது வயதை கடந்த ஜீனத் அம்மா அவர்கள் முதல் பரிசை தட்டிச் சென்றார்கள் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் தங்கள் வயதையும் பொருட்படுத்தாமல் மாடித்தோட்டத்தை காட்டுத் தோட்டமாக மாற்றி காய்கறிகளை அறுவடை செய்வது, இந்த வயதிலும் அயராது பாடுபடுவது எல்லோராலும் பாராட்டப்படக்கூடியதாக அமைந்தது. நான் Smart Urban Farmer இந்த குழுவிலும் சோலைவன குழுவிலும் தொடர்ந்து பயணிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாடித்தோட்டத்தில் ஏற்படுகின்ற நிகழ்வுகள், கஷ்டங்கள், அதில் ஏற்படுகின்ற மனமகிழ்ச்சிகள், அதில் கிடைக்கக்கூடிய நஞ்சில்லா உணவுகள் என்பதை பற்றி பேசப்பட்டது. நாற்பதுக்கும் மேற்பட்ட அந்த பைகளை அவரவர்களுக்கு வழங்கி சிறப்பித்து விருதுகளை வழங்கி பாராட்டிய டாக்டர் அக்ரி சாந்தி மேடம் அவர்களுக்கும் அந்த குழுவினருக்கும் வனத்துறை அலுவலகத்திலிருந்து இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்ட எஃப்சி விக்டோரியா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இறுதியாக குரு போட்டா எடுக்கப்பட்டது. சிற்றுண்டியும் தேநீரும் வழங்கப்பட்டன. இறுதியாக தேசிய கீதம் முழங்கப்பட்டு அனைவரும் பிரியா விடைபெற்றனர். இந்த நிகழ்வினை உங்களுக்கு இந்த கண் சுவைக்க கார்டனில் படைப்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கண்டு கழித்து உங்கள் கருத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மெசேஜை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய நோக்கோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.